குழந்தை இல்லாத தம்பதியருக்கு நாங்கள் போன ஈசானியத்தில் பெட்ரூம் போட்டிருந்தாங்க. பெட்ரூமை தான் மாற்றி கொடுத்துட்டு வந்து அடுத்த மாசமே கன்சீவ் ஆயிருச்சு. இதுக்கு என்ன பண்ணுவீங்க? அது வந்து ஃபுல் வாஸ்து வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நம்ம மட்டும் என்ன வாஸ்து பார்க்குறோம்? அதாவது ஐந்தறி உள்ள ஜீவன் தூக்கணாங்குருவி கூட வாஸ்து பார்த்து தான் கூடு கட்டுது. வாஸ்துங்கிறது கண்டிப்பா ஒரு வீட்டுக்கு அவசியம் தேவை. 40% வாஸ்து இருந்தாலும் அந்த வீட்டில் நல்லா நல்லா தீர்க்கமா தூங்கலாம், தீர்க்கமான தொழில் கிடைக்கும், நல்லா இருக்கும், சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கும். நல்ல தூக்கம் எந்த வீட்டில் வருதோ அந்த வீட்டில் ஃபுல் வாஸ்து இருக்கு. அந்த குடும்ப தலைவனுடைய ராசிக்கு வாசல் பார்த்து அமைச்சு கொடுத்தாங்க, அது குடும்பம் சூப்பரா இருக்கும். வடக்கு ஜன்னலும் கிழக்கு ஜன்னலும் எப்பொழுதும் திறந்து விடணும். காலையில் 6 மணிக்கு திறந்தா சாயங்காலம் 6 மணிக்கு சாத்தணும். எந்த வீட்டில் நாய் வளர்த்துறாங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யாது. குழந்தை இல்லாத வீட்டுங்களை பூனை வளர்த்தாங்கன்னா குழந்தை கிடைக்கும், அதுக்காக தான் வளர்த்துறாங்க. இப்போல்லாம் ஒரு சிலரெல்லாம் பெரியவங்கெல்லாம் அந்த கவுளி சவுட்டு கேட்டுட்டு நல்ல விஷயங்களுக்கு போவாங்க. பள்ளி இருக்கணும் வீட்டில், சத்தம் போடணும், அது ரொம்ப ரொம்ப நல்லது. கிரகப்பிரவேசம் பண்ணி போகிற வீட்டில் சாமி ரூமில் பள்ளி வந்துடும். ஆனால் கண்டிப்பாக 4:30 to 6க்குள்ளே அந்த தீபம் போட்டிங்கன்னா அந்த வீடு செல்வ வளர்ச்சியாக நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். கோவிலை ஒட்டி ஒரு 100 அடி வரைக்கும் தள்ளி வீடு இருக்கலாம். 100 அடிக்கு உள்ள கோவில் கோபுரத்துக்கு 100 அடிக்கு உள்ளே இருந்துச்சுன்னா அந்த வீடு வந்து கொஞ்சம் விருத்தி ஆகாது, கொஞ்சம் அவங்க கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. என்னன்னா,
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
Aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இத்தனையும் தாருங்கள் தாருங்கள் தாருங்கள்னு அபிராமி தாயை நம்ம வந்து வேண்டுறோம். அத்தனையும் எங்கு வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய இல்லத்துல வேண்டும். அப்படின்னும் பொழுது அந்த இல்லம் வந்து சகல சௌபாக்கியமும் நிறைந்த ஒரு இல்லமா அமையணும் இல்லையா? சொந்த வீடா இருந்தாலும் சரி, வாடகை வீடா இருந்தாலும் சரி, பல வேலைக்கு போயிட்டு களைச்சி வரவங்க மகிழ்ச்சியா தங்கக்கூடிய ஒரு கூடுனா அது நம்ம வீடு தான். அந்த வீடு மகாலட்சுமிகரமா நிச்சயமாக இருக்கணும். அந்த வீடு வாஸ்து ரீதியா இருக்கா அப்படின்றத நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியாதான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பல இடங்கள்ல வாஸ்து வாஸ்துன்னு சொல்றாங்க. சரியான காரணம் சரியான விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நபர் கிடைச்சாங்கன்னா அந்த வாய்ப்பை விட்டுற முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இப்ப நம்ம அருகே அமர்ந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு மேலாக இந்த வாஸ்து துறையில வல்லுநராக திகழக்கூடிய வீரமங்கை வேலு நாச்சியார் விருதும் சாதனையாளர் விருதையுமே இந்த வாஸ்துக்காக அவர் வந்து பெற்றிருக்கிறார் அப்படின்றது கூடுதல் சிறப்பு. இன்றைக்கு நம்மிடையே ALP doctor Sri Guru Padma Mahalingam அவர்கள் நம்மிடையே காத்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம பேசலாம். வணக்கம்மா.
வணக்கம்.
2 விருதுகள் அப்படின்றத நீங்க இத்தனை தூரம் கடந்து வந்த பாதையும் அந்த தடைகளையும் அந்த கஷ்டங்களையும் விஞ்சிய மகிழ்ச்சியா தான் நான் பார்க்கிறேன். முதல்ல எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
நன்றிம்மா.
ஏன்னா பெண் வந்து ஒரு வாஸ்து துறையில இத்தனை அளவுக்கு நீங்க வந்திருக்கீங்கன்ற போது நான் மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா ஒரு வீட்டை அலங்கரிக்கக்கூடியவள் பெண் தான். அந்த பெண்ணுக்கு அந்த வீட்டுல இது இது இந்த இடத்துல இருந்தா மிக சிறப்பா இருக்கும்ன்றது இயற்கையிலேயே தெரியும். அப்படி இருக்கும்போது வாஸ்துவும் தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்னும் பொழுது உங்ககிட்ட கேட்கறது தான் சரியா இருக்கும். முதல்ல ஒரு வீட்டுக்கு வாஸ்துன்றது எவ்வளவு அவசியம்ன்றத சொல்லுங்கம்மா.
வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இப்போ வாஸ்துனா என்னன்னா, இப்போ நான் வந்து எப்போ படித்தேன்னா 1988 ஆரம்பித்து 98 முடித்தேன். 10 வருஷம் படிச்சுக்கிட்டே இருந்தேன். அந்த வாஸ்துங்கிற சப்ஜெக்ட் எடுத்து எங்கள் அப்பா தாத்தா எல்லாம். இப்போ பொதுவாக சொல்லப்போனால் நான் ஒரு ஸ்தபதியோட பேத்தி, திருக்கடையூர் அபிராமி கோவில் ஸ்தபதி, அவங்களுடைய 4வது முறை பேத்தி நான். அதனால அவங்க கூடயே போய் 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 10 வருஷம் வந்து அனுபவம் தான். அந்த 88லேருந்து 98 வரைக்கும் அனுபவம் தான். 99ல இண்டிவிஜுவலாக பார்க்க ஆரம்பித்தேன். அப்படி பார்க்க ஆரம்பிச்சது பின்னாடி தான் அந்த மாடிப்படிக்கு மட்டுமே 2 வருஷம் ஆராய்ச்சி பண்ணேன். 2 வருடம் ஆராய்ச்சி மாடிப்படிக்கு மட்டுமே பண்ணினேன். அந்த வகையில பார்க்க போனா வாஸ்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மட்டும் என்ன வாஸ்து பார்க்குறோம் வா, அதாவது ஐந்தறிவு உள்ள ஜீவன் தூக்கணாங்குருவி கூட வாஸ்து பார்த்து தான் கூடு கட்டுது.
அப்படிங்களா? ஓ,
நல்லா கவனமா அந்த தூக்கணாங்குருவி கூட்ட போய் பார்த்தீங்கன்னா 2 அறை வைக்கும். ஒரு அறையில குஞ்சுக்கும் ஒரு அறை தனக்கும் வச்சுக்கிட்டு, அப்ப இங்க என்ன பண்ணுது, பெட்ரூம் தனியா கட்டிச்சு, தனக்கு ஒரு ரூம் தனியா கட்டிச்சு. அப்ப அந்த பெட்ரூம் இருட்டா இருக்குன்னு மின்மினி பூச்சி இருக்குமல்ல, அதை கொண்டு அந்த கூட்டுக்குள்ள வைக்கும். இது எங்க தாத்தா அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு. அப்புறம் நாங்க எங்க காட்டுலயே தோப்புலயே தூக்கணாங்குருவி கூடு கட்டிச்சு எங்களுக்கு காமிச்சுக்காரு. அப்போ நாங்க அப்பதான் நாங்க நம்புறோம். அப்புறம் அதே மாதிரி எறும்பு குழி இல்லைங்கம்மா, நீங்க ஒரு எதையாவது ஒன்று காய்ச்சி ஊற்றி பாருங்களேன், எறும்பெல்லாம் வெளியே போயிடும். உள்ள பார்த்தீங்கன்னா மும்பை போனால் கேவ் கேவா பார்ப்போம்ல, கேவ்னா குகை, சின்ன சின்ன குகையா இருக்கு. இப்போ இந்த அந்த காலத்து வீடெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நெட்டுக்கு ஒரு 10 ரூம் கட்டிட்டு ஒரு ஹால் போட்டுருவாங்க. அவங்க வந்து பெரியவங்க பெரிய மேற்கையில தான் இருக்கணும், அடுத்து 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 அப்படின்னு கரெக்டாக வாஸ்துப்படி போட்டு அந்த ஹாலை போட்டுருவாங்க. அதே மாதிரி எறும்பு கூடு கட்டி இருக்கு. இது எல்லாமே வந்து வாஸ்துப்படி, அவங்கெல்லாம் வாஸ்துப்படி, அதாவது ஐந்தறிவு உள்ள ஜீவன்களே வாஸ்துப்படி எல்லாம் பண்ணிருக்கு.
இதெல்லாம் இயற்கை அப்படின்றீங்க. ஓகே.
கண்டிப்பா வாஸ்துங்கிறது கண்டிப்பா ஒரு வீட்டுக்கு அவசியம் தேவை. வாஸ்துனா என்ன, நம்ம வாழக்கூடிய இடம் தான். வாழக்கூடிய இடமும் 4 மூலைகளும் கட்டாகாமல் இருந்தாலே ஃபுல் வாஸ்து. அதான் 4 மூலைகளும் கட்டாகாம இருக்கணும். ஒன்னா சமசதுரமா இருக்கணும், இல்லாட்டி செவ்வகமா இருக்கணும். இதுதான் முதல்ல நான் எங்க போனாலும் சொல்லுவேன், இதுதான் ஃபுல் வாஸ்து. இதுக்குள்ள நீங்க வைக்க வேண்டியது அக்னி மூலையில என்ன வைக்கலாம், அடுப்பு வைக்கலாம். தென்மேற்கு மூலையில என்ன பண்ணலாம், ஒரு பெட்ரூம் போடலாம். வடமேற்கு மூலையில சிறுவர் பெட்ரூம் போடலாம். ஈசானியத்தை காலியா போடணும், பிரம்மஸ்தானத்தை காலியா போடணும். இதுதாங்கம்மா வாஸ்து. எல்லாரும் வாஸ்து வாஸ்துன்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நீங்க சொல்றதெல்லாம் சரி. ஒரு காலகட்டத்துல நமக்கு நிறைய நிலம் காணிலாம் இருந்தது, அதனால வாஸ்துப்படி அழகா கட்டலாம். இப்போ நாளாக ஆக மக்கள் நெருக்கம் அதிகமாக ஆக வீடுகள் ஒரு பெரிய இடத்திற்குள்ள அடைக்கப்பட்டு இருக்கு. இந்த சூழல்லையும் நம்மளால வாஸ்துவை பார்க்க முடியுமா? பெட்டி பெட்டியான வீடுகளுக்குள்ள எப்படிமா வாஸ்து பார்க்கறது?
கண்டிப்பா நாங்க வாஸ்து பார்க்குறோம். இதே சென்னையில அப்பார்ட்மெண்ட் வீடெல்லாம் போய் பார்க்குறோம். அப்பார்ட்மெண்ட்டுக்கு என்ன ஒரு 50-60% தான் வாஸ்து இருக்கும். அதுக்கு மேல அதுல பார்க்க முடியாது. 40% வாஸ்து இருந்தாலும் அந்த வீட்டுல நல்லா நல்லா தீர்க்கமா தூங்கலாம், தீர்க்கமான தொழில் கிடைக்கும், நல்லா இருக்கும், சண்டை சச்சரவு இல்லாம இருக்கு. வாஸ்துங்கும் போதே அந்த வீட்டுல வாஸ்து இல்லைன்னா அந்த வீட்டுல சண்டை வரும், நல்லா சாப்பிட முடியாது, ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாது, வீட்டுல சாமி கும்பிடலாம்னு நினைச்சா சாமி கும்பிட முடியாது. இதெல்லாம் தடை தாமதம் வந்தா அந்த வீட்டுல வாஸ்து இல்லைன்னு அர்த்தம்.
இதெல்லாம் அறிகுறியா நம்ம பார்க்கணும்.
ஆமா, இது எல்லாமே அறிகுறி தான். நீங்க அந்த வீட்டுல அப்ப வாஸ்து இல்லைன்னு அர்த்தம். அப்ப கரெக்டா பக்கத்துல உள்ள வாஸ்து கன்சல்ட்டை கூப்பிட்டு வாஸ்து இருக்குதா இல்லையான்னு பாருங்க. ஒரு சின்ன சின்ன, அதாவது எங்க இதுல எப்படி தெரியுங்க, தட்டாம கொட்டாம இருக்கிற இடத்த ஃபுல் எனர்ஜி பண்ணி கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு வருவான். நல்லா எந்த மனுஷன் தூங்குறானோ அந்த வீட்டுல ஃபுல் வாஸ்து.
இருக்கு. ஓ!
அப்ப அந்த தூங்குறதுக்கு இடம் செட் பண்ணி கொடுத்துட்டு வந்துருவான். தூங்கி எந்திரிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. நம்ம நல்லா நைட்டு தூங்கி எந்திரிச்சா காலையில ஆஸ் யூஸ்வல் சுறுசுறுப்பா வேலை பார்க்கலாம். தூங்காம இருந்தா வேலை பார்க்க முடியுமா? அதனால நல்ல தூக்கம் எந்த வீட்டுல வருதோ அந்த வீட்டுல ஃபுல் வாஸ்து இருக்கு.
சரிம்மா, இந்த காலத்துல வருமானமே பார்க்க முடியல, வாடகை வீட்டுல எது வாஸ்து பார்க்கறது அப்படின்னு கேட்கறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அடிக்கடி வீடு மாத்துறவங்க, இல்ல அப்பப்போ வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்குது, வேற வேற ஊருக்கு மாறிக்கிட்டே போறோம், டிரான்ஸ்ஃபர் கிடைக்குதுன்றவங்களுக்குலாம் வாஸ்துவோட வாடகை வீடு கிடைக்குமாமா? அது எப்படி சாத்தியம்?
வாஸ்துவோட வாடகை வீடு கிடைக்கலன்னா நம்ம வாஸ்துப்படி பண்ணிக்கணும். அதைய அந்த ரூம்ல பெட்ரூம் எங்க வைக்கணும்னா தென்மேற்கு மூலையில நம்ம பெட்ரூமா வச்சுக்கணும். ஈசானியத்தை காலியா போட்டுறணும். ஈசானியத்துல எந்த வெயிட்டும் வைக்காம நம்ம பாத்துக்கணும். நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணலாம்னா ஒரு சின்ன புக்கு வாங்கி படிச்சு எதை எதை எந்த இடத்துல வைக்கலாம் வச்சு பார்த்தாங்கன்னா ஒன்னும் இல்லை. ஒரு குழந்தை இல்லாத தம்பதியருக்கு நாங்க போன ஈசானியத்துல பெட்ரூம் போட்டிருந்தாங்க. பெட்ரூமை தான் மாத்தி கொடுத்துட்டு வந்து அடுத்த மாசமே கன்சீவ் ஆயிருச்சு.
பா.
இதுக்கு என்ன பண்ணுவீங்க? அது வந்து ஃபுல் வாஸ்து வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
ஓ!
ஈசானியத்துல பெட்ரூம் போட்டோம்னா கணவன் மனைவிக்கு சண்டை வரும், தாம்பத்தியில நிறைவு இருக்காது. புரியுதுங்களா?
ஆஹா.
அந்த தாம்பத்தியத்தை தென்மேற்கு மூலையில போட்டு கொடுத்து போட்டு வந்தா அடுத்த மாசமே கன்சீவ் ஆயிருச்சு வந்து சொன்னாங்க. அது ரொம்ப நமக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல. அந்த மாதிரி தான் வாஸ்துப்படி நம்ம மாத்திக்கலாம்.
ஓ!
புரியுதுங்களா?
இப்போ ஒரு வீடு பார்க்க போறோம்னாலே முதல்ல வாசலை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அது யாருக்கு சரியா பொருத்தமா இருக்கக்கூடிய வாசல் நம்ம பார்க்கணும்? குடும்ப தலைவனா, தலைவியா, எந்த மாதிரி வாசல் நம்ம பார்க்கறது சரியா இருக்குமா?
அதாவது இப்ப எங்ககிட்ட படிக்கிறவங்க ஃபுல்லா இல்லத்தரசிகள் தான் படிக்கிறாங்க. ஆண்கள் கம்மி தான். ஒரு சில பில்டருக்கு தான் படிக்கிறாங்க. இல்லத்தரசிகள் தான் விரும்பி விரும்பி வாஸ்து பார்க்கறாங்க. அப்ப அந்த இல்லத்தரசிகளோட பேருக்கு தான் வீடு வாங்கணும்னா அதே மாதிரி அவங்களுடைய ராசிக்கு தான் வாசல் பார்க்கணும்.
வாங்கணும். ஓ!
புரியுதுங்களா?
ஓ!
அந்த குடும்ப தலைவினுடைய ராசிக்கு வாசல் பார்த்து அமைச்சு கொடுத்தாங்க, அது குடும்பம் சூப்பரா இருக்கும்.
இப்போ வாசல் பார்க்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம் தான் அப்படின்னு சொல்றீங்க.
முக்கியம் முக்கியம்.
எந்த மாதிரி வீடுகளை வாஸ்து ரீதியா இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தவிர்க்கலாம்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்மா.
உச்ச வாசல் எல்லாம் நீங்க குடியிருக்கலாம். அதாவது உச்ச வாசல் நீச்ச வாசல்னு இருக்குது. நீச்ச வாசல் எல்லாம் குடி போனீங்கன்னா கண்டிப்பா கடன் வரும், நீண்ட நாள் வியாதி வரும், கண்டுபிடிக்க முடியாத வியாதி வரும். நீச்ச வாசல்ல தலைவாசல் இருந்து அந்த வீட்டுக்கு குடி போனீங்கன்னா, அதாவது 4 மூலைகள்ல ஒரு 4 மூலை உச்சவாசல், ஒரு 4 மூலை நீச்சவாசல்.
நீச்ச வாசல்னா எதுமா? ம். ம்.
இது எங்க கிளாஸுக்கு வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் புரியும்.
ம். ஓ! ம்.
இப்போ கூட போர்டு இருந்தா நான் புரிய வைப்பேன்.
ம்.
அடுத்த பதிவுல கண்டிப்பா உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
உச்சவாசல் அதாவது உச்சப்பகுதி 4, நீச்சப்பகுதி 4.
ம்ஹ்ம்.
இந்த நீச்சப்பகுதியில யாருக்கெல்லாம் தலைவாசல் இருந்து குடி போறாங்களோ, நீங்க எத்தனை நாளா ஒரு 2000 3000 வீடு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன்.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து கண்டிப்பா கடன் வருது, தீராத வியாதி வருது, ஆரோக்கிய குறைபாடு வருது, அப்புறம் மன அழுத்தம், மன உளைச்சல், புரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
மனசுதான் முக்கிய காரணமா மாறிடுது.
ஆமா.
அதெல்லாம் அவங்களுக்கு தான் வருது. நீச்ச வாசல்ல குடியிருக்கிறவங்களுக்கு போய் நாங்க டோரெல்லாம் மாத்தி கொடுத்துருக்கோம்.
ம்.
டோரெல்லாம் மாத்தி கொடுத்து ஒரு 41 வயசு பையனுக்கு திருமணமே ஆயிருக்கு.
ம்ஹ்ம்.
அது வரைக்கும் திருமணமே ஆகல.
ஓ!
அவனுடைய ஜாதகத்துல பார்த்தா வடக்கு வந்து நல்லா இருக்குது, புரியுதுங்களா?
ம்ஹ்ம். ம்.
வடக்குன்னா குரு, குரு வந்து அவனுடைய ஜாதகத்துல நல்லா இருக்குது.
குரு.
அவன் வடக்கு பகுதியில வாசல் வைக்கல, மேற்கு பகுதியில வச்சிருந்தாங்க.
ம்.
இந்த மேற்கு வாசல் எடுத்து வடக்கு பகுதியில வச்சு அந்த குரு பகுதியிலேயே வச்சு கொடுத்தோம். கரெக்டா ஒரு 90 நாள்ல அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்.
41 வயசு பையனுக்கு.
ஓ!
அவன் 10 வருஷமா பொண்ணு பார்த்துட்டே இருக்கிறான், பொண்ணு பார்த்துட்டே இருக்கிறான், அவன் அமையவே இல்லை.
அமையல. ம்.
அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போய் நாங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்குறோம், ஜாதகமெல்லாம் நல்லா இருக்குது, வீட்டுக்கு வந்து பார்க்குறேன்னு பார்த்தா வாஸ்துப்படி அமைச்சு கொடுத்தது, கல்யாணம் ஆச்சு.
ம். சிறப்பு. ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்றாங்க. எங்க தாத்தா பாட்டிலாம் சொன்னாங்க, கோயிலுக்கு கோபுரம் பக்கத்துல வீடு இருக்கக்கூடாது, இந்த இந்த மரத்தோடைய நிழல் வீட்டு மேல விழக்கூடாது, கோயில் கோபுரத்துடைய நிழல் வீட்டு மேல விழக்கூடாதுன்னுலாம் சொல்றாங்கம்மா. இதெல்லாம் உண்மைதானுங்களா?
உண்மை உண்மை, கண்டிப்பா.
இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் பொதுவா பார்க்கணும்?
அதாவது கோவிலை ஒட்டி எப்படின்னா, கோவிலை ஒட்டி ஒரு 100 அடி வரைக்கும் தள்ளி வீடு இருக்கலாம். 100 அடிக்கு உள்ள கோவில் கோபுரத்துக்கு 100 அடிக்கு உள்ள இருந்துச்சுன்னா அந்த வீடு வந்து கொஞ்சம் விருத்தி ஆகாது, கொஞ்சம் அவங்க கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க.
ம்.
அதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. என்னன்னா, அந்த கோபுரத்தை அவங்க வெளி சுவர்ல வரைஞ்சி வச்சிடணும்.
ம். ஓ!
வரைஞ்சி வச்சா அது கோபுரத்து மேல கோபுரம் நிழல் விழுகுது, புரியுதுங்களா?
கோபுரம். ம். ம்.
அந்த தாத்பரியம் தாத்தா சொல்லுவாரு.
ஆஹா.
அதனால அவங்களால சொந்த வீடு வாங்கிட்டாங்க, அவங்களால நகர முடியல, எங்களால முடியல அப்படின்னு சொன்னாங்கன்னா அதே கோபுரத்தை நீங்க உங்க காம்பவுண்ட் வால்ல வரைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வருவோம்.
முடியல. ம். ம்.
அது கொஞ்சம் ஒரு 80% ரெமடியா இருக்குது அவங்களுக்கு.
அதே மாதிரி மரங்கள், செடிகள் இந்தந்த விஷயங்களுக்கும் வாஸ்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
கண்டிப்பா தொடர்பு இருக்குது.
அதை பற்றியும் சொல்லுங்கம்மா.
வடக்கும் கிழக்கும் மரங்கள் வைக்கவே கூடாது.
ம்.
வடக்கு ஜன்னலும் கிழக்கு ஜன்னலும் எப்பொழுதும் திறந்து விடணும். காலையில 6 மணிக்கு திறந்தா சாயங்காலம் 6 மணிக்கு சாத்தணும்.
ம்ஹ்ம்.
திரும்ப காலையில 6 மணிக்கு திறக்கணும், சாயங்காலம் 6 மணிக்கு சாத்தணும்.
ம்.
அந்த காற்று உள்ள வரணும், வெளிச்சம் உள்ள வரணும், சூரிய ஒளி உள்ள வரணும். இப்ப நம்ம வணங்குறோமோ இல்லையோ, நம்ம வீடு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்குது.
ம்ஹ்ம்.
இப்ப நாங்கெல்லாம் வணங்குவோம் சூரிய நமஸ்காரம், ஆனா நம்ம வீடு சூரிய நமஸ்காரம் பண்றதுனாலதான் அந்த வீட்டுல நம்ம குடியிருக்கும் போது நம்ம நல்லா இருக்கிறோம், சுபிட்சமா இருக்கோம், புரியுதுங்களா?
ம். ஆமா. ஆ. ம்ஹ்ம்.
அதனால நம்மளும் சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
ம்ஹ்ம்.
அவரு தான் முதல். அதாவது அந்த காலத்துல எல்லாம் வெட்டவெளி தெய்வமான சூரியனையும் விநாயகரையும் தான் கும்பிட்டாங்க. எந்த தெய்வம், நிறைய தெய்வங்கள்லாம் இன்னைக்கு வந்திருக்குது இல்லைங்க, அந்த தெய்வமெல்லாம் இப்ப வந்ததுதான்.
ஆமா.
இதுக்கு முன்னமெல்லாம் சூரியன் விநாயகர் தான் கும்பிட்டது, வெட்டவெளி தெய்வம்.
ம். ம்ஹ்ம்.
வெட்டவெளி தெய்வத்தை கும்பிடும் போது அதுக்கு அதிக பவர்,
பவர் வாஸ்து பற்றிய நல்ல விளக்கங்களை நமக்காக டாக்டர் பத்மா மகாலிங்கம் அவர்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம குறிப்பா ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். இப்போ எல்லாருக்குமே செல்ல பிராணிகள்னா ரொம்ப இஷ்டமாயிடுது. வீட்டில் நிறைய செல்ல பிராணிகள் வளர்க்குறாங்க. ஒரு காலகட்டத்தில் நாய் அதோட நின்றுது, மிஞ்சி மிஞ்சி போனால் பூனை வளர்ப்பு. இப்போ எல்லாத்தையும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். கிளி வளர்க்குறோம், முயல் வளர்க்குறோம், எது எது கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் இந்த மாதிரி செல்ல பிராணிகள் வளர்க்குறதுன்றது வாஸ்துப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா நான் எந்த வீட்டுக்கு போனாலும் எந்த செல்லப்பிராணியும் வளர்த்த வேண்டான்ட்டுருவேன். முதல்ல இதை கொண்டு வேற எங்காவது விட்டுட்டு வாங்கன்னு தான் சொல்லுவேன். எந்த வீட்டில் நாய் வளர்த்துறாங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யாது. ஏன்னா நாயுடைய முடி இருக்கு பாருங்க, முடி, அந்த மூத்திரம், அந்த வாசம் பாருங்க. என்னதான் நீங்க குளிக்க வச்சீங்கனாலும் டெய்லி குளிக்க வைங்க, அந்த நாய்கிட்ட ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கும். அதெல்லாமே வந்து நல்ல நறுமணம் உள்ள வீட்டில தான் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வா. அந்த மாதிரி பேட் ஸ்மெல் இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி வருவாங்களா?
ஆனா அதே மீன்லயே வாஸ்து மீன்லாம் இருக்குன்னு வேற சொல்றாங்களேம்மா. அப்ப அது எந்த மாதிரி நம்ம
நீங்க மீனவே பாருங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. வாஸ்து மீன் தொட்டியில வச்சிருந்தீங்கன்னா மீனை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
அப்ப அதுவுமே தவறுன்றீங்க.
கண்டிப்பா
ஓ, இப்போ வாஸ்து மீன் சொல்லி நாங்க லட்சக்கணக்கில் பணம் போட்டுல வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
வாங்குவாங்க. ஆனா வந்து நியாயப்படி பார்த்தா அந்த மீனவே நீங்க வந்து தொட்டியில வச்சு வளர்க்குறீங்கன்னா அரெஸ்ட் பண்றீங்கன்னு அர்த்தம்.
சிறை கைதி மாதிரி வச்சிருக்கோம்னு அர்த்தம்.
ஆமா தானே?
ஆமா, அப்ப பிராணிகள் வளர்க்க கூடாதுன்றீங்க.
வளர்க்க கூடாது.
இப்ப வளர்க்கணும்ன்ற கட்டாயம் இருக்கிறவங்க.
ஆனா பூனைகள் வந்து அந்த காலத்துல இருந்தே பூனைகள் வளர்ப்பாங்க. பூனை வீட்டுக்குள்ளேயே போகும் தெரியுங்களா?
ஆமா ஆமா.
அந்த பூனைகளுக்கு என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, குழந்தை இல்லாத வீட்டுங்களை பூனை வளர்த்தாங்கன்னா குழந்தை கிடைக்கும். அதுக்காக தான் வளர்த்துறாங்க.
ஓ.
பூனைக்கு வந்து பால் சாப்பாடெல்லாம் போட்டாங்கன்னா குழந்தை இல்லாத தம்பதியர்கள் அதை வளர்த்த சொல்லி நாங்களே சொல்லுவோம்.
ம்.
அது அது வந்து குழந்தை கிடைக்கும், வெகு சீக்கிரத்துல குழந்தை கிடைக்கும்.
ம். ம். அப்போ இப்போ வளர்த்தே ஆகணுன்ற கட்டாயம் இருக்கக்கூடிய வீடு, பாதுகாப்பு கருதி நாங்க நாய்கள் வந்து வளர்க்குறோம் அப்படின்றவங்க வீட்டுக்கு வெளியில வச்சு வளர்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். வீட்டுக்குள்ள அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்றீங்க.
அதான் நம்ம விஷயம் சொன்னோமே, ஒரு பேட் ஸ்மெல் வருது.
ஆமா ஆமா, வருது. மகாலட்சுமி வீட்டுக்குள்ள
நல்ல நறுமணம் உள்ள இடத்துல தான் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க.
வாசம் செய்வாங்க.
காலை மாலை சாம்பிராணி போட சொல்லுவோம், மோப் போட சொல்லுவோம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மோப் போட சொல்லிடுவோம் நாங்கள்.
ம் ம் ம்
வாஸ்து பார்க்கறதுக்கு எந்தெந்த வீட்டுக்கு போனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மோப் போடுங்க. அந்த மோப் போடுற பொருளையும் கல்லுப்பு, கஸ்தூரி மஞ்சள், பச்சைக்கற்பூரம், ஏலக்காய் எல்லாம் தட்டி போட்டு அந்த தண்ணியில அதை கலந்து மோப் போடுங்கன்னு சொல்லுவோம் நாங்கள்.
ம்
கடைசி தண்ணியா அதை மோப் போட சொல்லுவோம்.
ம்.
சாம்பிராணி போட சொல்லுவோம். சாம்பிராணி போட்டு முடிச்சுட்டு கடைசியில வைக்கிற கரண்டி சாம்பிராணி பாத்ரூம்குள்ள தான் வைக்க சொல்லுவோம். பாத்ரூம்ல ஒரு குத்து சாம்பிராணி வீட்டுக்கு போட்டது காட்டில அதிகமா போட்டு போட்டு வைங்கன்னு சொல்லிடுவோம் நாங்க.
அதிகமா போட்டு. சிறப்புமா. இப்போ இது நம்மளா விருப்பப்பட்டு வளர்க்கறத பத்தி சொன்னீங்க.
ம் ம்
தானா விருப்பப்பட்டு வாழக்கூடிய பறவைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? ஒரு சிலது வீட்டுல கூடு கட்டக்கூடியது இருக்கும்.
குருவி கூடு கட்டலாமா, நல்ல தெய்வ ஆகர்ஷணம்.
அப்படியா?
ஆமா, எங்க வீட்ல எல்லாம் குருவி கூடு மாத்தி மாத்தி கட்டிகிட்டே இருக்கும். ஒரு ஜன்னலை வந்து நாங்க வந்து சாத்துறதே இல்லை.
அப்ப அதை
அதுல பாத்தீங்கன்னா ஒரு 7-8 கூடு கட்டி இருக்குது. நானும் சொல்லிட்டேன் சாத்தவே கூடாது, லைட்டும் போடக்கூடாதுன்ட்டு அந்த ரூம்ல. அப்ப மேல் மாடியில எங்களது ஒரு ரூம்ல குருவிக்கு மட்டுமே விட்டுருக்குறோம்.
புறாக்கள் கூட ஒரு சில சமயம் இல்லையா?
புறாக்கள் கூடு கட்டக்கூடாது வீட்டுல.
ஆஹா!
அது வந்து அணத்துமில்லங்க, ஒரு மாதிரி அணத்தல் சவுண்டு.
ஆமா, ஆமா.
அதை அணத்தக்கூடாது. வீட்டுல புறா கூடு கட்டக்கூடாது. இதுக்கு தூக்கணாங்குருவி, சிட்டுக்குருவி, சின்ன குருவி, இந்த சைக்கிள் குருவி, சீக்கி குருவி, இப்படியெல்லாம் நிறைய குருவி இருக்கு.
ம். ம்.
எல்லா விதமான குருவியும் எங்க போர்ட்டிகோவில், வீட்டுல, மாடியில, ரூம்ல எல்லாம் கட்டியிருக்குது கூடு.
கொய்யா மரம் இருந்ததுன்னா அணில் பாட்டுக்கு தானா வரதையும் நம்மளால பார்க்க முடியுது.
ஆமா ஆமா.
காகம் கூட கூடு கட்டும் இல்லைங்களா? வீட்டுல மரம் இருந்ததுன்னா மரத்துல பண்ணிக்கலாம், வீட்டுல பண்றது தவறு.
காகமெல்லாம் வீட்டுல கூடு கட்டக்கூடாது. தென்னை மரத்துல கூடு கட்டலாம், கட்டி இருக்குது. ஆனா வீட்ல எல்லாம் கூடு கட்டாது காக்காய். காக்கா குச்சி எடுத்ததுன்னா 20 நாளைக்கு மழை பெய்யாது. ஆமா, அந்த காக்கா குச்சி எடுக்கும் போதுதான் விதை நட்டுவாங்க.
அப்படியா? ஆ.
20 நாளைக்கு மழை பெய்யாது.
அது.
விதை நட்டுனதையும் மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா அழுகி போயிரும், அந்த விதை முளைக்காது.
ஆ. ஓ!
3 நாள் 2 நாளைக்கு மழை பெஞ்சிட்டு விடுறதுன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
தொடர்ந்து அடமழை பெய்யாது. காக்கா குச்சி எடுத்து அடமழை பெய்யாது.
ம். ஸோ இதெல்லாம் வீட்டுக்குள்ள வளர்க்கக்கூடாது. தானா வரக்கூடியதுல குருவி வகைகளை வந்து நம்ம தவிர்க்க வேண்டாம், அணில தவிர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வீட்டுக்குள்ள பல்லி வருது அப்படின்னா அதுக்கு வாஸ்து ரீதியா என்ன?
அது அருமை.
சிலந்தி கட்டுது அப்படின்னா அதற்கு வாஸ்து ரீதியா என்னம்மா?
சிலந்தி கட்டக்கூடாது சாமி.
ம்ஹும்.
பள்ளி வந்து அது வந்து தெய்வம். பள்ளி வந்து சவுண்டு விடுதுவீங்க, கவுளி சொல்லுதுன்னு சொல்றோம்ல.
ம்.
இப்பெல்லாம் ஒரு சிலரெல்லாம் பெரியவங்கெல்லாம் அந்த கவுளி சவுட்டு கேட்டுட்டு நல்ல விஷயங்களுக்கு போவாங்க.
ஆ. ஆமா, ஆமா.
பள்ளி இருக்கணும் வீட்டுல, சத்தம் போடணும், அது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம். ம்.
இப்போ ஒரு வீடு பால் காய்ச்சி போறாங்கன்னு வைங்க, கிரகப்பிரவேசம் முடிச்சு போறாங்க.
ம்.
அம்மா இந்த வீட்டுல தெய்வ அகர்ஷணம் இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. உங்க சாமி ரூம்ல பள்ளி இருக்குதான்னு பாருங்க.
ம். ஆ.
இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா அகர்ஷணம், கண்டிப்பா கிரகப்பிரவேசம் பண்ணி போற வீட்டுல சாமி ரூம்ல பள்ளி வந்துரும்.
ஐ.
ஆமா வந்துரும்.
ஒவ்வொரு அறையில இருக்கிறதுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கா? சமையல் அறையில இருக்கிறதுக்கு ஏதேனும் அப்படி காரணம் இருக்கா?
அப்படியெல்லாம் காரணம் இல்லை, வீட்டுக்குள்ள பள்ளி இருந்தா நல்லது.
பல்லி இருந்தா நல்லது.
அந்த இப்ப என்கிட்ட வாஸ்து பாக்குறவங்க என்ன கேட்பாங்க, அம்மா எனக்கு அகர்ஷணம் வந்துருச்சா, தெய்வ அகர்ஷணம் வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க.
பிரச்சனை வந்துருச்சு.
ஏன் சாமி நீங்க பூஜை பண்றீங்களே, சாமி ரூம்ல பள்ளி இருக்கான்னு கேட்டேன்.
ம். ம்.
இருக்குங்கம்மா பள்ளின்னு சொன்னாங்கன்னா அவங்க வீட்டுல அகர்ஷணம் இருக்குது, சாமி வந்துட்டாங்க, அவங்க பண்ணின பூஜை புனஸ்காரம் ஹோமத்துக்கு சாமி வந்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம்.
ஆ. ஒரு சில சமயம் ஒரு சில வீடுகள்ல திடீர்னு மூஞ்சூறு வரும். எலியல்ல முகம் இருக்க மாதிரி மூஞ்சூறு வரும்.
மூஞ்சூர் வந்தா ரொம்ப நல்லது.
அதற்கு என்ன?
ஆமா, திடீர் திடீர்னு தான் வரும். நிறைய கஸ்டமர் சொல்லியிருக்காங்க, வரலாம் நல்லது.
ஆமா, ஆமா. ம்ஹும். நல்லதுதான். அதுவுமே நல்ல அறிகுறிகளை குறிக்கக்கூடியதுதான்.
ஆமா ஆமா, நல்ல அறிகுறிகள் தான்.
அதே மாதிரி காலம் காலமாக ஒரு வீட்டுல தொடர்ந்து வம்சாவழியா இருந்துகிட்டே வருவாங்கம்மா. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்வா இருந்துட்டு வந்திருப்பாங்க. ஒரு 3-4 தலைமுறைகளுக்கு பிறகு அந்த வீட்டுல விருத்தி அப்படின்றதே பெருசா இல்லாம மகிழ்ச்சி இல்லாம இருக்கு அப்படின்னா அந்த மண்ணின் மீது ஏதேனும் வாஸ்து குறைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
இல்ல, அந்த ஒரு மண்ணு ஒரு பூமினாலே சாமி 3 தலைமுறை தான் இருக்கணும்.
ஓ.
4வது தலைமுறை மாறிடணும், வேற பக்கம் மாறிடணும், புரியுதா?
ம். ம்.
அதை வந்து விளைநிலமா இருந்தா விளைநிலத்துக்கு போட்டுட்டு வேற பக்கம் போயிடணும்.
ம்.
4வது தலைமுறையா அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கஷ்டம் கண்டிப்பா வரும்.
வேற வழியே எங்களுக்கு இல்ல, இந்த வீடு தான் எங்களுக்கு சொந்தமா இருக்கு அப்படின்றவங்களுக்கு பூஜை புனஸ்காரம் வேள்வி ஹோமம் அந்த மாதிரி ஏதாவது நம்ம வழி இருக்கா?
அதாவது வந்து ஒரு சிறு மராமத்து வேலை செஞ்சுட்டு அந்த வீட்டுல குடியிருக்கலாம். அவங்க மராமத்து வேலை செய்யும்போது சிறு புதுப்பித்தல், அப்புறம் ஒயிட் வாஷ் பண்ணிட்டு ஒரு கணபதி ஹோமம், வளர்த்திக்கலாம்.
ஓ. ம். கணபதி ம். ம்.
அப்பவுமே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தாக்கம் இருக்கு, இருந்தாலும் ஒரு 50% ரெமெடி ஆகும்.
நிச்சயமாமா. இப்ப நிறைய பேருக்கு வாஸ்து பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். பொருளாதார ரீதியா அவங்களுக்கு அது இடம் கொடுக்காம இருக்கணும் போது எளிய வாஸ்து முறைகள் இதெல்லாம் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்ற குறிப்புகள் கொடுங்க. குறிப்பா இந்த வாசக்கால் முறை அப்படின்னு ஒண்ணு நம்ம செய்வோம் இல்லையா, அதனுடைய அவசியத்தை பத்தியும் எங்களுக்கு சொல்லுங்கம்மா. சொல்லுங்கம்மா.
நிலப்படி பூஜையில எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அது எல்லாத்தையும் சாதிக்கும் தெரியுங்களா? இப்போ நம்ம வாடகை வீட்டில் இருக்குன்னு வைங்க, எனக்கு சொந்த வீடு வேணும்னு வைங்க. எனக்கு சொந்த வீடு வேணும்னா தொடர்ந்து ஒரு 16 வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிர பூஜை 6 to 7 சுக்கிர ஹோரையில எந்திரிச்சு அந்த 6 to 7 முடியறக்குள்ள அந்த நிலவுக்கு பன்னீர், முதல்ல பன்னீர் தொட்டு கழுவணும்.
ம். ஆ. போரே. ம். ஆ.
ரெண்டாவது மஞ்சள் போட்டு கழுவணும். மஞ்சள் போட்டு கழுவுறதில்ல, மஞ்சள் பூசணும்.
பேசணும். ம்.
அடுத்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு தூப தீபம் காட்டி அந்த நிலவுக்கு கற்கண்டு அங்கிட்டு ரெண்டு இங்கிட்டு ரெண்டு போட்டுவாங்க. எனக்கு ஒரு வீடு அமையணும், எனக்கு ஒரு வீடு அமையணும் அப்படின்னு அந்த கிரகலட்சுமி, அவங்க வந்து கிரகலட்சுமி, புரியுதுங்களா?
ம். ம்.
அந்த எல்லா வீட்லயும் உள்ள வர்ற மாதிரி ஒரு பச்சை கலர் சேலை கட்டி ஒரு லட்சுமி வச்சிருப்பாங்கல்ல, கிரகலட்சுமி, அந்த லட்சுமி அவங்க நிலவு.
ஆ. ஆமா. ம். ம்.
அப்படி எனக்கு ஒரு வீடு அமையணும் அமையணும்னு சொல்லி தூப தீபம் காட்டி நீங்க சாமியை மனதார வணங்குனீங்கன்னா நிலவை கண்டிப்பா உங்களுக்கு 16வது வாரம் உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க யாருக்கு வேணா சொல்லலாம், யாரு வேணாலும் இது ஃபாலோ பண்ணலாம்.
Super super. ம். சிறு சிறு வாஸ்து குறிப்புகள் மக்களுக்காக, எளிய வாஸ்து குறிப்புகள். ம்.
அதாவது ஒரு வீட்டுல வந்து வாஸ்து குறையே இருந்தாலும் அவங்க வாடகை வீட்டுல இருக்காங்க, மாத்த முடியல, இல்ல பொருளாதார ரீதியா அவங்க கொஞ்சம் இல்லாம இருக்காங்கன்னு வைங்களேன்.
ம்.
அவங்க என்ன பண்ணலாம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எந்திரிச்சதே அவங்க குளிக்க வேண்டியதே இல்லை, கை கால் மூஞ்சி கழுவி பிரம்ம முகூர்த்தம் 4:30 to 6:30க்குள்ள பிரம்ம முகூர்த்த வேளையில தீபம் போடுங்க.
ம். ம்.
தீபம் தான் சாமிக்கு தீனி, புரியுதுங்களா? அந்த தீபத்துல என்ன போடலாம்னா ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, 2 டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் பற்ற வைங்க.
ஆ.
அது வந்து அவங்களுக்கு அந்த தெய்வத்துக்கு தேவையான உணவு போயிருச்சு, புரியுதுங்களா?
ம். ஆ.
அப்ப அந்த தீபம் எரியட்டு, 1 மணி நேரமா அரை மணி நேரமா எரியட்டு. நீங்க தூங்குறனாலும் தூங்கிக்கலாம், அந்த தீபம் எரிய வைக்கிறனாலும் வைக்கலாம். ஆனா கண்டிப்பா 4:30 to 6:30க்குள்ள அந்த தீபம் போட்டீங்கன்னா அந்த வீடு செல்வ வளர்ச்சியா நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ம்.
ஒரு டிப்ஸ். ரெண்டாவது, அந்த வீட்டுல ஈசான்ய மூலையில உருளி, தண்ணி ஊத்தி வைக்கிற உருளி இருக்குல்லங்க, வாஸ்து குண்டான்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம். ம்.
அந்த உருளியில 2 ஏலக்காய் தட்டி போட்டு ஒரு துளசி போட்டு ஒரு சொம் தண்ணி ஊத்தி டெய்லி மாத்திருங்க அந்த தண்ணியை. அதுல நல்ல ஆகர்ஷணம் வரும். ஈசான்ய மூலையில தான் வைக்கணும், வேற எங்கேயும் வைக்கக்கூடாது.
வைக்கணும். ம். ம்.
வெளியிருந்து உள்ள வரவங்க பாக்குற மாதிரி இருக்கணும். இந்த பாக்குற மெத்தேட்ல ஈசான்ய மூலையில வைக்கணும், புரியுதுங்களா?
ம்.
அந்த மாதிரி வச்சுட்டு வாங்க. அப்ப டெய்லி அடுப்புல பால் காய்ச்சி அந்த பால் எடுத்து சாமிக்கு ஒரு டம்ளர் வைங்க. எப்படினாலும் நீங்க பால் காய்ச்சுவீங்க, 1/4 லிட்டர் வாங்கினாலும் காய்ச்சுவீங்க, அரை லிட்டர் வாங்கினாலும் காய்ச்சி, ஒரு ஸ்பூன் பால் ஒரு துளி சர்க்கரை போட்டு சாமி முன்னாடி வைங்க.
ஆமா. கண்டிப்பா. ம்.
பால் நெய்வேத்தியம், பால் போல இருக்கு உங்க குடும்பம்.
அடடா!
அது இதெல்லாமே வந்து முன்னோர்கள், எங்க முன்னோர்கள் சொன்னது நான் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய கிளைண்ட்டுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்.
அற்புதம். இத வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ஆமா,
அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வகுப்புகள் எடுக்கிற வசதி வாய்ப்புகள் இருந்தா கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். நிறைய பேர் வாஸ்து கத்துக்கணும்ன்ற ஆவலோடு இருக்காங்க.
கண்டிப்பா. இப்போ நாங்கள் வந்து ஒரு 7 இயர்ஸ் அதுக்கு முன்னாடி வரைக்கும் நேரடி கிளாஸ் எடுத்துட்டு இருந்தோம்.
ம்.
இந்த கொரோனாக்கு பின்னாடியே ஒரு ஜூம் மீட்டிங்ல தான் எடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாரும் படிக்கிறாங்க. அதாவது 15 வயசு பிள்ளையிலேருந்து 70 வயசு ஆள் வரைக்கும் படிக்கிறாங்க. நிறைய பேர் இது வந்து தொழில் முறையா செஞ்சு அதுல வருமானம் ஈட்டிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது வந்து அவங்களே சொல்லுவாங்க, அம்மா நான் இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இருக்கிறதுக்கு எனக்கு இதுல ஒரு வருமானம் வருது, நான் நிறைய இஎம்ஐ வச்சிருந்தேன் அதெல்லாம் கட்டிட்டேன், நல்லா இருக்கிறேன், இப்போ நான் எனக்கு மாசம் ஒரு 50 ரூபாய்க்கு பக்கம் இன்கம் வந்துட்டு இருக்குது அப்படின்னு எத்தனை பேர் சொல்றாங்க தெரியுங்களா?
ம். ம். ம்.
சித்தான் பொண்ணு படிச்சது, சென்டரிங் பையன் படிச்சான், பில்டர் படிச்சாங்க, கட்டடம் கட்டி விற்கிறவங்க படிச்சாங்க, மேசன் படிச்சாரு, இல்லத்தரசிகள் தான் அதிகம்.
ம். ஓ. ஓ.
இப்போ வெளிநாட்டுல இருந்து படிக்கிறாங்க, மலேசியாவிலிருந்து, சிங்கப்பூர்ல இருந்து, அயர்லாந்துல இருந்து, துபாயிலிருந்து, அமெரிக்காவில இருந்து எல்லாரும் படிக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ஆஹா.
ஜூம்ல தான் படிக்கிறாங்க.
ம்.
நல்லா அவங்களே சொல்லுவாங்க, நீங்க குரு கிடையாது என்னோட அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆஹா.
எல்லாரும் அம்மா அம்மான்னு தான் சொல்லுவாங்க.
மகிழ்ச்சி. இப்போ படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பா அவங்கள வந்து நிச்சயமா தொடர்பு கொள்ளலாம். படிக்கிறதன் மூலமா உங்க வீட்டை நீங்க வந்து மிக சிறப்பா ஒழுங்குபடுத்திக்கவும் செய்யலாம். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு உதவவும் செய்யலாம். இதனால நமக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தியும் அப்படின்றது நிச்சயமா கிடைக்கும். எளிமையான மொழியில ரொம்ப அழகா இத்தனை விளக்கங்களை நீங்க எங்களுக்காக கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிம்மா, உங்ககிட்ட பேசுனது ரொம்ப ரொம்ப நன்றி.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.